விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு ஜூலை எட்டாம் தேதி மாலை முதல் பத்தாம் தேதி மாலை வரை வெளியிட தடை, தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு வருகின்ற பத்தாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு ஜூலை எட்டாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி வரை வாக்குப்பதிவுக்கு முந்தைய பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தமிழக தலைமை தேர்தல் கமிஷன் தடை விதித்துள்ளது. இதனை மீறுபவர்களுக்கு இரண்டாண்டு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.